Feel good திரைப்படங்கள் வரிசையில் போன வாரம் நம்ம வாழை திரைப்படத்தை பற்றி பார்த்தோம். இந்த வாரம் உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும், எஸ், லப்பர் பந்து. லப்பர் பந்து ஒரு நல்ல எழுத்தாளர் திரைக்கதை அமைச்சு ஒரு திரைப்படம் எடுத்தா அந்த படம் எவ்வளோ ஆரோக்கியமான ஒரு திரைப்படமாக அமையும், அதே மாதிரி மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு திரைப்படமாக அமையும், பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல திரைப்படமாகவும் மக்கள் எல்லா மக்களுக்குமே எல்லா தரப்பு மக்களுக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக அமையும் என்பதற்கு லப்பர் பந்து ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த படத்துல மிக முக்கியமா நான் பார்த்தது காஸ்ட் அண்ட் க்ரூ. கதாபாத்திரங்கள் அத்தனை பேருக்குமே இங்க எல்லா இடத்துலையும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. கெஸ்ட் பிளேயரா வரக்கூடிய ஒரு சின்ன பையன், அவன் கடைசியில வந்து விளையாடும் போது இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன், குறிப்பா சொல்லணும்னா ஹீரோ வில்லன் அந்த கதாபாத்திரம் ஒரு முக்கியமான கதாபாத்திரமா இல்லாம தினேஷ், ஹரிஷ் கல்யாண், காளி வெங்கட், தினேஷோட ஒய்ஃபா வர கேரக்டர், ஹரிஷ் கல்யாணோட லவ்வர் கேரக்டர், இவங்க அம்மா ரெண்டு பேருடைய அம்மா கேரக்டர், மது ஒழிப்பு போராளி, அப்புறம் மைக்கில் பேசுகிறவங்க, இப்படி ஒரு கதையில எல்லா தரப்பு கதாபாத்திரங்களையும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அவங்களுக்கான ஒரு நடிப்பையும் வாங்கியிருக்க விஷயத்துல சார்பேட்டா திரைப்படத்துக்கு அப்புறம் சார்பேட்டா திரைப்படத்துல எல்லா கேரக்டருக்குமே அந்த அந்த படத்துல வந்த எல்லா கேரக்டருமே நம்ம மைண்ட்ல நிற்கும். அதே மாதிரி லப்பர் பந்தில் நீங்க படம் பார்க்கும்போது படத்துல வந்த ஒரு சின்ன கேரக்டர் கூட நம்ம மைண்ட்ல நிற்கும். ஏன்னா இந்த படத்தோடைய கதை எடுத்துக்கிட்டு இருக்க ஒரு எளிமைக்கு எந்த இடத்துலையும் பங்கம் வராம சூப்பரா ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணி அழகா இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. 60 கோடி ரூபாயில படம் எடுத்து 70 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு பெரிய ஆடியோ லான்ச் வச்சு நான் பங்களா வாங்கினது, கார் வாங்கினதுன்னு கதை கதையா விட்டு நம்மளை போர் அடிக்காம ரொம்ப சிம்பிளா இந்த படத்தை யாருமே ஹைப் பண்ணல. இந்த படம் ரிலீஸ் ஆன அடுத்த, அதாவது ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் நாள் ரிலீஸ் ஆகுது, அடுத்த ஷோல இருந்தே இந்த படத்துக்கு பாசிட்டிவ் மக்கள் மத்தியில வந்துருச்சு. எங்க போனாலுமே லப்பர் பந்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எந்த இடத்துலையுமே இந்த படக்குழு வந்து தன்னோட ப்ரொமோஷன், மொட்டை மாடி இது ரிவ்யூ, குக் வித் கோமாளியில போறதுன்னு எந்த விஷயமுமே செய்யலைன்னா கூட இந்த படத்தை ஒரு முக்கியமான அறத்தை பேசியிருக்கு. அந்த அறம் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றியே தேடி தந்திருக்குன்றது தான் உண்மை. குறிப்பா இந்த படத்தோட இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து, அவர் ஒரு ரைட்டர் கூட, அதாவது அவர் ரைட்டர் தான். மற்ற அவருக்கு வந்து நெஞ்சுக்கு நீதின்ற ஒரு திரைப்படத்துல வந்து முழுசா எழுதியிருக்காரு. மற்ற சில படங்கள்லாம் அவர் பண்ணியிருக்காரு. இருந்துமே இந்த படத்தோடைய அவுட்லுக் இருக்கு இல்லையா, அந்த படத்தோட ஃபைனல் அவுட் வந்து நம்ம வந்து திரைப்படமாக தேட்டரில் பார்க்கும்போது ஒரு 10-15 படம் எடுத்த ஒரு ஒரு அந்த ஒரு மெச்சூர் வந்து படத்தில் தெரியுது. குறிப்பாக வந்து இந்த படத்தில் சில இடங்கள்ல வந்து தினேஷை கெத்து பண்ணோம், ஹரிஷ் கல்யாணை கெத்து பண்ணோம். அதுக்கு வந்து அந்த சூழலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை வச்சு மட்டுமே இந்த கதைக்கு வந்து இவங்களுக்கு தனி கெத்து, அவருக்கு தனி கெத்து. குறிப்பாக அந்த பாடல் வச்சு ரெண்டு பேருக்கும் ஒரு அந்த ஹீரோயிசத்தை கனெக்ட் பண்ணியிருக்கிறது வந்து தனியாக வந்து தமிழரசன் பச்சைமுத்தை வந்து பாராட்டலாம். இதை தாண்டி ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம தமிழ் சினிமாவில் வசனம்லாம் சும்மா தொக்கு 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 தொக்கா இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல வசனத்துக்கு கிளாப் அடிச்சதை தேட்டரில் பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக அதில் ஒரு செம்ம வசனம் ரொம்ப தைரியமாக வச்சுருந்தாங்க. எப்படி சென்சார்லாம் தாண்டி அது ஒத்துக்கிட்டு வந்துச்சுன்னு தெரியல. எனக்கு நிறைய எஸ்சி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பட் யாரையும் நான் அவங்க எஸ்சியாக பார்க்கறது இல்லை அப்படின்னு பாலசரன் வந்து காளி வெங்கட்ட பார்த்து சொல்கிறதாகட்டும், அதே பாலசரன் கிட்ட மச்சான் அது சாதி திமுருடா, அப்போ இது என்ன ஆம்பளை திமுறா அப்படின்னு கேட்குற இடமாகட்டும், தன்னோட அந்த மாமியார் வந்து தினேஷோட அட்டகத்தி தினேஷோட ஒய்ஃபை கூப்பிட்ற வீட்டுக்கு கூப்பிட்டு வர சீனில் வந்து மாத்திரைலாம் சரியா போடுறீங்களா, எந்த மாத்திரை எங்க இருக்குன்னு தெரியலமா, அதை எடுத்து கொடுக்க நீங்க வரியா அப்படின்னு கேட்குற இடமாகட்டும், அந்த பொண்ணு வந்து ஹரிஷ் கல்யாண் கிட்ட வந்து இப்போ சொல்லுவாங்க, எனக்காக நான் எதுவும் செய்யணும்னு சொல்ல மாட்டேன், உனக்கே தோணணும் அப்படின்ற ஒரு சின்ன இடமாகட்டும், முக்கியமான சீன்ல எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு டைலாக்ல கடந்து போறது, அந்த சின்ன சின்ன விஷயங்களை வச்சு போனதுல வந்து இந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படத்துல வசனங்கள், அப்புறம் சினிமோட்டோகிராஃபி. இந்த படத்துல வந்து அந்த ஊரு, அந்த ஊரோட ஃபீலை வந்து எந்த இடத்துலையுமே சும்மா அப்படி அப்படி பொத்தாம் போதெல்லாம் காட்டாம எல்லா சீன்லையுமே படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வரைக்கும் எந்த இடத்துலையுமே லேக் ஆகாம கிளீனா பண்ணியிருந்தாங்க, கிளீன் கட்டா பண்ணியிருந்தாங்க. எடிட்டிங்கோ மியூசிக்கோ, அதில் குறிப்பாக ஓப்பனிங்ல ஒரு சீன் இருக்கும், என்ன பாட்டியா ராஜா ராஜா தான் அப்படின்னு, ராஜா ராஜா தான், ஆனால் இந்த பாட்டை போட்டது வந்து ராஜா கிடையாது தேவா அப்படின்வாங்க. எனக்குமே ரொம்ப காலமா நல்ல பாட்டுனாலே அது ராஜா பாட்டு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துச்சு. அந்த பொது புத்திய விமர்சனம் பண்றது, பொது புத்தியை கேள்வி கேட்கறது, பொது புத்தியை கண்டிக்கிறது அப்படின்ற இடங்கள்ல இந்த திரைப்படங்கள்ல முக்கியமா இந்த படத்துல வந்து நிறைய இடத்துல வந்து போற போகத்துல நறுக்கு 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 நறுக்குன்னு தன்னோட எழுத்து மூலியமா கொட்டு கொட்டுன்னு கொட்டியிருக்காரு தமிழரசன் பச்சைமுத்து. அப்புறம் இந்த படத்தை மற்ற ரிவ்யூவர்லாம் ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. அதுல கூட வந்து இன்னைக்கு வந்து சாதியை வச்சு கல்லா கட்டுறாங்க அப்படின்லாம் ப்ளூ சட்டை மாறலாம் சொல்லியிருந்தாரு. இங்க வந்து யாரும் எதை வச்சும் கல்லா கட்ட முடியாது. நீங்க பேசக்கூடிய திரைப்படம், அந்த திரைப்படம் பேசக்கூடிய கதை, அந்த கதையில் இருக்கக்கூடிய திரைக்கதை, இதெல்லாம் தாண்டி ஒரு இயக்குனரா இருக்கக்கூடிய சமூக பொறுப்பு. இங்க எல்லாம் எப்படி வேணா எவன் வேணா நாசமா போட்டோம் அப்படின்னு நினைக்காத, இல்ல இங்க இது எனக்கு தப்பா படுது, இதை என்னுடைய கலையின் மூலியமா கேள்வி கேட்பேன், விமர்சனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல வந்தவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அந்த வரிசையில வந்து பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் அப்படின்னு ஒரு டீம் இருக்கு, வெற்றிமாறன் ஒரு டீம் இருக்கு அப்படின்னா அந்த கிளப்ல வந்து தமிழரசன் பச்சைமுத்து வந்து தனி இடம். அதாவது அந்த ஒரு கிளப்ல வந்து ஜாயின் பண்றது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு இளம் இயக்குநர்கள், அதாவது ஒரு ஆரோக்கியமான திரைப்படங்கள் எடுக்கிறதுல வந்து சும்மா பொழுதுபோக்க இல்லாம சமூக அக்கறையோட இந்த விஷயத்த மாத்தப்படணும், இது எனக்கு தப்பா தெரியுது அப்படின்ற வகையில கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ப்ராமிசிங் இயக்குநர்கள், அதாவது உண்மை அதன் உண்மை தன்மையிலிருந்தே பேசக்கூடிய ஒரு அறம் சார்ந்த கலை, அந்த அறம் சார்ந்த கலைக்கு ஒரு நியாயம் செய்யக்கூடிய ஒரு இயக்குனரா வந்து தமிழரசன் பச்சைமுத்து இருக்காரு. வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்தமா இந்த படத்தோட கலை இயக்கம் வந்து டஃப் கொடுக்குறாங்க மற்ற குழு கூட. ஏன்னா இந்த படத்துல இருக்கக்கூடிய கலை இயக்குனர் வந்து வீரமணி கணேசன் வந்து இந்த படத்துல எது செட்டு அப்படின்றது நம்மளுக்கு வந்து கடைசி வரைக்குமே அந்த ஒரு சஸ்பென்ஸ்லேயே வச்சிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ வந்து ரொம்ப யதார்த்தமா இது வந்து அந்த இடம்தான் அப்படின்னு அந்த அந்த ஒரு யதார்த்த நிலையை, குறிப்பா டிஃப்ரெண்ட் வந்து அட்டகத்தி தினேஷோடைய வீட்டோடைய செட் ஆகட்டும், அந்த வீட்டோடைய உள் சூழலாகட்டும், அந்த அட்டகத்தி தினேஷோட ஒய்ஃபோட வீட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாகவும், அந்த ரெண்டு டீட்டெயில்ஸ்லையுமே யார் யார் என்னென்ன பின்னணி, யார் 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 அந்த கதைகள் இருக்கு அப்படின்றது, அது இவங்க என்ன சாதியில இருக்காங்க, அவங்க என்ன சாதியில இருக்காங்க, அது இவங்க என்ன பேக்ரவுண்டு, அவங்க என்ன பேக்ரவுண்டு அப்படின்றதுலாம் நீங்க படத்தை நல்லா பார்க்கும்போது படத்துக்கு, அதாவது கதை, வசனம், இதெல்லாம் நடிப்பு, இதெல்லாம் தாண்டி பின்னாடி ஒரு ஒர்க் இருக்கும் இல்லையா, அந்த பின்னாடி இருக்க ஒர்க்ல வந்து அவர் வந்து தனியா ஒரு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு கலை இயக்குனர் வீரமணி கணேசன். அடுத்து மியூசிக் இந்த படத்துல ரெண்டு பாட்டோ, அந்த ரெண்டு பாட்டுமே இந்த மாண்டேஜ்லாம் படத்துல வரும். இந்த பாட்டுல வந்து அத்தனை மாண்டேஜுமே கவித்துவம் தான். இந்த படத்துல அந்த மாண்டேஜ்ல இருக்கக்கூடிய சில காட்சிகள்லாம் வந்து சரியான கவித்துவமா இருந்தது. இன்னொன்னு, டு பி ஆனஸ்டா ஹரிஷ் கல்யாணுடைய ஆக்டிங் கெரியர்ல இப்போ வந்து அவரோட நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல வந்து அவ்வளோ அழகா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. இதுல நீங்க வந்து மற்ற படங்கள்ல நடிச்ச ஹரிஷ் கல்யாணவே நீங்க பார்க்க முடியாது. மொத்தத்துல இந்த திரைப்படம் வந்து நீங்க வந்து ஒரு 120 ரூபாய் கொடுத்து படம் பார்க்குறீங்க அப்படின்றீங்களா, ஒரு 150 ரூபா இல்லை 200 ரூபாய் கொடுத்து படம் பார்க்குறோன்னா அந்த 200 ரூபாய்க்கு ரொம்ப நியாயமா ஒரு பார்வையாளராக நான் போய் படம் பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு இயக்குனராக அவர்கிட்ட இருந்து என்னை வந்து என் அறிவை மேம்படுத்துறதுக்கான ஒரு திரைக்கதையை, என் அறிவை இன்னும் கொஞ்சம் விசாலமாக்கக்கூடிய ஒரு கதையை திரைப்படமாக எடுத்திருக்காரு. அந்த வகையில் தமிழரசன் பச்சைமுத்து அவர்களுக்கு என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள், நன்றிகள், நன்றி. பாய்.